நான் தினமும் பாதாம் நீரில் ஊற வைத்து சாப்பிடுகிறேன். இதனால் எனக்கு கிடைக்கும் 10 நன்மைகள் என்னவென்றால், முதலில், இது என் நினைவாற்றலை அதிகரிக்கிறது. இரண்டாவது, இதன் உள்ளீடு என் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. மூன்றாவது, பாதாம் எனது சருமத்திற்கு மிளிரும் தோற்றத்தை அளிக்கிறது. நான்காவது, இது உடலில் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஐந்தாவது, என் உடலில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் மினரல்களை அதிகரிக்கிறது. ஆறாவது, இது எனது உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஏழாவது, பாதாம் எனது முகத்தை பளபளப்பாக மாற்றுகிறது. எட்டாவது, இது எனது உடலுக்கு சக்தி அளிக்கிறது. ஒன்பதாவது, இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. பத்தாவது, இது எனது மனநிலையை மேம்படுத்துகிறது. இதனால் தினமும் பாதாம் நீரில் ஊற வைத்து சாப்பிடுவது எனக்கு ஒரு நல்ல பழக்கம் ஆகிவிட்டது.